இப்போ வந்து நம்ம கூட இருக்கிறவங்க எப்படிலாம் வந்து நடந்துட்டாங்கன்னா நமக்கு அவங்க மேலே அட்ராக்ட் ஆகும்?
ஃபஸ்ட்டு இந்த பாய் பெஸ்ட்டு கட் பண்ண ப்ரோ.
ஆ ஓகே
ஓகே தான். அப்போ மைண்ட் செட்க்கு ஏற்ற மாதிரி லோன்லியானா அந்த மாதிரி இடத்துக்கு போகணும். அந்த மாதிரி.
வெளியில் கூட்டு வந்தா இங்கே காவங்கல்ல தான் இருக்குது. இங்கேருந்து இவ்வளோ. ஆமாம், இது இது போதும். இது ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா.
ஃபுட்டு கொடுத்தா நீங்கள் அட்ராக்ட் ஆயிருவீங்க.
அது.
இப்போ வந்து நம்ம கூட இருக்கிறவங்க எப்படிலாம் வந்து நடந்துட்டாங்கன்னா நமக்கு அவங்க மேலே அட்ராக்ட் ஆகும்?
எப்படி நடந்துக்கிட்டாலும் இந்த டைமில் எந்த அட்ராக்ஷனும் வராது ப்ரோ. லைக் எல்லாமே ஃபேக்காக இருக்குது.
ஓகே,
லவ்வாக இருக்கட்டும் சரி, எதுவாக இருந்தாலுமே எல்லாமே ஃபேக்காக தான்.
எல்லாமே ஃபேக்காக
கேர்ள்ஸே வந்து லைக் பாய்ஸை எப்படிலாம் ஏமாற்றணுன்னு தான் நினைக்கிறாங்க. நிறையா கேர்ள்ஸ் யாரும் உண்மையாக இருக்க மாட்றாங்க. ஸோ அது அதனால் நிறைய பேர், நிறைய பாய்ஸஸ்லாம் வந்து அஃபெக்ட் ஆகுறாங்க பயங்கரமாக.
அஃபெக்ட் ஆகுறாங்க.
ஸோ அதனால் நான் நிறையா டைம் பார்த்துருக்கேன். இது ஒரு ஃபேக்காக எனக்கு தெரியுது. யாரும் உண்மையாக யாரும் காமிக்க மாட்டாங்க. காசுக்காக நம்ம கூட பழகுறாங்க ப்ரோ நிறைய பேர்.
கேரிங்கானா பார்க்கனா ஒரு பொண்ணு தான்.
எதெல்லாம் கேரிங்னுவ?
அம்மா மாதிரி கேர் பண்ணா. இப்போ அம்மா எப்படி நம்மளை பத்திரமா பார்த்துக்கிறாங்க அந்த மாதிரி கேரிங்காக.
ஆமாம், கேரிங்காக ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வந்து உன்னை பார்த்துக்கணும். எப்படிலாம் இருக்க வேணான்ற?
ஃபஸ்ட்டு இந்த பாய் பெஸ்ட்டு கட் பண்ண ப்ரோ. பாய் பெஸ்ட்டு கட் பண்ணாலே போதும் ப்ரோ.
பாய் பெஸ்ட்
அதுதான் ப்ரோ இதுவே.
பாய் பெஸ்ட் இருக்கக்கூடாது. ஆ
பாய் பெஸ்ட்டு தான் ப்ரோ இருக்கிறதுக்கே முக்கால்வாசி காரணமே. இங்கே ஒன்று சொல்லுவாங்க, அங்கே ஒன்று இது பண்ணுவானுங்க.
ஆ
பாய் பெஸ்ட்லாம் எப்படி ப்ரோ நம்ப முடியும்?
பாய் பெஸ்டி நம்பாத, உன் லவ்வரை நீ நம்பலாம்ல.
லவரை நம்பலாம் ப்ரோ. பாய் பெஸ்ட் இருக்கானுங்களே அவனுக்கு தான் ப்ரோ இதுவே. பாய் பெஸ்ட்னா சில பேர் எவ்வளோ நல்லவங்களாம் இருக்காங்க, சில பேர் பாய் பெஸ்ட்டு வே வேன்ட்டே இது பண்ணுறவனுங்களும் இருக்கானுங்க. நல்லா ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் ப்ரோ.
ஆ
எதுக்கு எடுத்தாலும் சந்தேகப்படக்கூடாது, எதுவுமே இது பண்ணக்கூடாது.
ஆ வேற
வேறுனா பொய் சொல்லக்கூடாது ப்ரோ.
பொய் சொல்லக்கூடாது.
எதுவாக இருந்தாலும் ஓ ஓப்பனாக சொல்லிடணும், எதுவுமே மறைக்க வேணாம்.
ஆ
கேர் பண்ணாங்கன்னா ரொம்ப பிடிக்கும். என்னை நல்லா பார்த்துக்கணும்.
அதான்
சேடாக ஃபீல் பண்ணும்போது கூட இருக்கணும். வெளியில் போகணும்.
எங்க ரொம்ப காஸ்ட்லி பிளேசஸா இல்லை அப்படிலாம் கிடையாது.
இருக்கும்போது வெளியிலனா எங்கேயாச்சும் அப்படிலாம் கிடையாது, எங்கே போனாலும் ஓகே தான். அப்போது மைண்ட் செட்க்கு ஏற்ற மாதிரி லோன்லியானா அந்த மாதிரி இடத்துக்கு போகணும்.
எந்தெந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்லாம் இன்னும் இருக்கு?
ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே யாராவது என்னை ஹர்ட் பண்ணால் சேடாக இருக்கும்போது அந்த டைமில் ஒரு பியூரான ஒரு சோல் இருக்கணும்.
ஒரு சப்போர்ட் வந்து உங்களுக்கு வேணும் பியூரா.
ஆ எஸ், ஆமாம்.
ஓகே.
என் லவ் வந்து ஃபேக்கான லவ்லாம் இல்லை ப்ரோ, பியூரான லவ். லவ்ன்றது எனக்கு வந்து டூ டேஸில் தான் என் லவ்வே ஸ்டார்ட் ஆச்சு. நான் ஒரு சிக்ஸ் மந்த்து அவள் கூட நான் பேசினேன், ஓகேங்களா? சிக்ஸ் மந்த்தில் எனக்கு அவளுக்கு என்ன பிடிக்கும், என்ன அவளுக்கு பிடிக்கும். சொல்கிறது அவள் கேரக்டரே வந்து இப்போ ஒரு நூறு பொண்ணு நிற்க வச்சு தனியாக அவளை மட்டும் தேடணுன்னா கரெக்டாக சொல்லுவேன், அவள் தான் இவ தான் என் ஆள் அப்படின்னு. அது மாதிரி ஒரு ஒரு பர்ஃபெக்டான கேள் ஒன்று. எதனால எங்கள் ரெண்டு பேரும் பிரேக்கப்னு சொல்ல முடியாது ப்ரோ, ஒரு டிஸ்டன்ஸ். இன்னும் நம்ம க்ளோஸ் ஆகணும், அவளோ அவளுக்கு லைஃபே வந்து அவங்க டேடி தான், ஓகேங்களா?
ஓகே. உங்களுக்கு?
எனக்கு வந்து என் லைஃபே அவள் தான்.
<laughs> சரி. ஆ.
எனக்கு எல்லா லவ்வும் கிடச்சிச்சு ப்ரோ. ஃப்ரெண்ட்ஷிப் லவ் கிடச்சிச்சு, ஃபேமிலி, பிரதர், சிஸ்டர் எல்லா லவ்வும் கிடச்சிச்சு. அந்த ஒரு லவ் லவ் மட்டும் கிடைக்கல எனக்கு. ஒய்ஃப்னா ஒரு ட்ரீம். ஆமாம், லைஃப். ஏன்னா அவங்க தான் ப்ரோ கடைசி வரைக்கும் நம்ம கூட வரப்போகிறது, வேறு யாரும் வர மாட்டாங்க. அப்பா அம்மா கூட எடுத்துக்கோங்களேன், இப்போ இன்னும் ஒரு டென் இயர்ஸோ டுவெண்ட்டி இயர்ஸோ அதுக்கப்புறம் அவங்க நம்ம கூட இருக்க மாட்டாங்க. நம்ம கூட கடைசி வரைக்கும் யார் வரணும்னு பார்த்தா நம்ம ஒய்ஃப் மட்டும்தான். அவள் என்ன சொல்லிட்டா ஒரே வார்த்தை, நான் உன் கூட இருக்கும்போது என் ஃபேமிலி எல்லோரும் மறந்துடுறேன், ஓகேவா? உன்னால் நான் உன்னால் எங்கள் அப் எங்கள் டேடியை நான் மறந்துடக்கூடாது. அவருக்கு அவருக்கு அவர் கீழே தான் நீ இருக்கணும் தவிர அவருக்கு மேலே நீ போயிடக்கூடாது.
டேடிக்கும் ஹஸ்பண்டுக்கும் சம்பந்தமே இல்லையே ப்ரோ.
அவர் வந்து அப்போத்துலேருந்து இருக்கார்ல அவர் அவர் கூட. திடீர்னு நான் வந்தோன்னே இப்போ நான் இப்போ வந்து நான் எனக்காக அவரை மறக்க முடியாதுல்ல, அவன் மறந்துடுவான்னு ஒரு பயம். அந்த அளவுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம். டூ டேஸ் தான் எங்கள் லவ்வே.
ரெண்டே நாள் லவ், அப்புறம் பிரேக்கப்,
பிரேக்கப் பிரேக்கப்னு சொல்ல முடியாது ப்ரோ, ஒரு ஒரு டைம், அதாவது வந்து ஒரு ஆமாம் ப்ரோ.
செப்பரேஷன். சரி, ஓகே. உங்களுக்கு லவ் வந்தது இல்லை அவங்க மேல? அவங்க எப்படிலாம் நடந்திருந்தாலும் உங்களுக்கு அவங்க மேல அட்ராக்ட் ஆச்சு?
ப்ரோ அவளுக்கு வந்து பொய் சொல்லவே தெரியாது ப்ரோ, ஓகேங்களா?
ஓகே.
அதேமாரி ஆமாம், அவள் என்கிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல.
பொய் சொல்லாம இருந்தா அட்ராக்ட் ஆகும். ஓகே. ஆ.
அவளுக்கு நான் நான் உண்மையாக இருப்பேன், ஓகேங்களா? நான் இப்போ வந்து எனக்கு வந்து நிறையா பொண்ணுங்க ப்ரப்போஸ் பண்ணுவானுங்க, ஓகே. ஆனால் எல்லாத்தையும் அவள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். ஆ ஆம், அவள் என்கிட்ட கேட்கும்போது அவள் அவள் அவளே புரிஞ்சுக்கிட்டான்.
அவங்களுக்கும்
இத்தனை பொண்ணு இருந்தால் நீ ஏன் என்னை சூஸ் பண்ணும்போது அவளுக்கே தெரிஞ்சிச்சு. அப்போ வந்து இவன் வந்து ஃபேக்கான லவ், அதாவது டைம் பாஸுக்கு லவ் பண்ணல, கடைசி வரைக்கும் ஒரு லவ் கூட வரும், கடைசி வரைக்கும் நீ வருவேன்றதை நான் அவளை நான் சூஸ் பண்ணினேன். அவள் சொல்லும் போது அதான் சொன்னான்.
எனக்கு அட்ராக்ஷன் வரணும்னா அவங்க ஒரு குட் திங்கிங், நம்ம சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருக்கணும். சந்தோஷத்தை வந்து வெளியில் எல்லார்ட்டையும் பகிரலாம், ஒரு கஷ்டத்தை வந்து வெளியில் பகிரக்கூடாது. அதை வெளியில் எக்ஸ்போர்ட் பண்ணுறது பிடிக்காது எனக்கு. சிம்பிளாக அந்த வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்கல்ல, ரொம்ப பிடிக்காது. அதாவது இப்போ எனக்குள்ள கஷ்டத்தை நான் ஸ்டேட்டஸ் வைக்க மாட்டேன், இது வரைக்கும் நான் வச்சது கிடையாது. அதேமாதிரி என்னை சுற்றி இருக்கிறவங்களும் உன் கஷ்டத்தை ஸ்டேட்டஸ் வைக்காத அப்படின்னு சொல்லுவேன். ஆ அப்படி இருந்தால் பிடிக்கும்.
அப்படி இருந்தாங்கன்னா உங்களுக்கு
உன் கஷ்டத்தை நீ சந்தோஷமாக இருந்தால் ஸ்டேட்டஸ் வை. நமக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் என்ன இருந்தாலும் அதை நமக்குள்ளே வச்சுக்கணும். அதே மாதிரி என்னை சுற்றி இருக்கிறவங்களும் இதே மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுவேன்.
ஓகே. இப்போ சப்போஸ் அவங்க கஷ்டம் இருக்கு லைஃப்ல, உண்மையிலே ப்ராப்ளம் இருக்கு, உங்ககிட்ட அவங்க வந்து அதை ஷேர் பண்றாங்கன்னா
அதை பர்சனலாக பர்சனலாக ஷேர் பண்ணலாம், வெளியில் எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடாது, சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடாது எல்லாத்தையும். அது வந்து எல்லாத்தையும் ஷேர் பண்ணிட்டு இருக்கக்கூடாது.
எல்லார்கிட்டயுமே
முக்கியமான பர்சன்கிட்ட சொல்லி அதுக்கு தீர்வு என்னங்கிறத பார்க்கணும்.
ம் ம்
அதை விட்டுட்டு எல்லாருக்கிட்டையும் சுற்றி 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 அதை சொன்னால் அது பேட் வைப்ரேஷன் கிரியேட் ஆகும் நம்மளை சுற்றி.
ஓகே.
அந்த மைண்ட் என்னை சுற்றி அந்த நான் அது எக்ஸ்பீரியன்ஸ் ஆகியிருக்கேன். இடத்துல இருந்தாலும் எல்லாரையும் மதிக்கணும் ஃபஸ்ட்டு.
ம் ம்
செகண்ட் திங்கிங் வந்து ஆப்போனண்ட், நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படி தான் அவங்ககிட்ட நான் பழகுவேன். நான் எப்படி ஒருத்தர்ட்ட பழகணும் அதே மாதிரி கூட இருக்கிறவங்க இருக்கணும்னு நினைப்பேன். அந்த மைண்ட் செட்டு தான். எல்லாருமே ரெஸ்பெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான்.
எல்லாரையும் ஒரே மாதிரி ட்ரீட் பண்ணுறதுனா உங்களுக்கு அட்ராக்ட் ஆகும்.
ட்ரீட் பண்ண அட்ராக்ட் ஆகும். எனக்கு அந்த மாதிரி தான் பிடிக்கும்.
Super, thank you, thank you.
நான்.
எனக்கு எனக்கு என்னென்னலாம் பிடிக்கும், அந்த சாக்லேட்டு வெளியில் கூட்டு வந்தா இங்கே காவங்கல்ல தான் இருக்குது.
ஆ
இங்கேருந்து இவ்வளோ.
அதெல்லாம் வச்சு மயக்கிடலாம் இவளை.
ஓகே, ஃபுட்டு கொடுத்தா நீங்கள் அட்ராக்ட் ஆயிருவீங்க.
ஆமாம், இது இது போதும். இது ஆமாண்ணா, கண்டிப்பாண்ணா, அது பிரியாணி கண்டிப்பா.
ஓகே
நீ இவ வந்து என்ன பண்ணா கூலாவா அப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும்.
ஆ அதனால
அதனால என்ன பண்ணிட்டேன், சரி கடைக்கு போனேன், காசு இல்லை. அதனால பேக்ல இருந்து ஐநூறுரூவா புடிச்சிட்டா.
ஓகே, பேக்ல இருந்து
சரி வந்து தொலை பார்த்துட்டேன், கூட்டின்னு வந்து.
இப்படிலாம் பண்ணால் நல்லா இருக்கும், ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்ல.
ட்ரூவா இருந்தா போதும்ண்ணா.
உண்மையாக இருந்தா உண்மையாக இருந்தாலே அட்ராக்ட் ஆயிருவீங்க.
ம், மற்றபடி எதுவும் வேணாம்.
ஆமாம், இப்போ சும்மா இப்போலாம் வரவங்கெல்லாம் ஏமாத்திட்டு போயிடுறாங்க. என்ன பண்ணுறது, சைடில் ஒன்று வச்சுக்கிறாங்க, கஷ்டமா இருக்குல்ல, என்ன பண்ணுறது?
ஓகே, யா உங்க கஷ்டம் எனக்கு புரியுது.
அதனால ட்ரூவாக இருந்தா. அதோ மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன், என்ன தெரியுமா, எனக்கு சிக்கன் பாக்ஸ் வந்துச்சுடின்னு மெசேஜ் அனுப்பிச்சிருந்தேன்.
ஆ
நான் நான் பார்க்கலண்ணா, உண்மையா பார்க்கல.
பார்த்துட்டு ஆஹா அவ பார்த்துட்டா, பார்த்துட்டு ப்ளூ டிக் வந்துருச்சு.
இந்த காலத்துல வந்து நான் நம்பவே மாட்டேன். ஏன்னா எல்லார் கையிலுமே ஃபோன் இருந்துட்டே இருக்கு,
ஃபோன் இருக்கு, ஆ
இருக்கு, ஆனா உண்மையா நான் பார்க்கல.
ஒய்ஃபை வச்சாச்சு பார்த்துருவாங்க.
ப்ளூ டிக்கு வந்துருச்சு. என்னடா இது, எனக்கு சிக்கன் பாக்ஸ் வந்துருச்சு, ப்ளூ டிக் இருக்குது, என்ன
ஆ
நான் சிக்கன் பப்ஸ் வாங்க சொல்றாளோன்னு நினைச்சேன்.
பார்க்காம இருக்கான்ட்டு இவ இவ என்ன நினைச்சிட்டா பாருங்க, என்ன சிக்கன் பாக்ஸ் வாங்கி பப்ஸ் வாங்கிட்டு வாங்கிட்டு வர சொல்றான்னு நினச்சிட்டு இவ
சிக்கன் பப்ஸ் நீங்க ஃபுட்டி இல்ல, அதனால வந்து அவங்க அப்படி நினைச்சிட்டாங்க போல.
ஆ பாத்தியா,
ரிப்ளைவே பண்ணல, எதுவும் பண்ணல. நான் கோவத்துல டெலிட் ஃபார் எவ்வளோன்னு கொடுத்துட்டேன்.
ஆனா ஸ்டேட்டஸ் போட்டிருப்பாங்க.
டெய்லி ஃபார் எவர் குத்துட்டா எப்படி நான் பார்க்க?
இல்ல சொல்றது
அப்புறம் உன்ன கூட தான் நான் சொல்லுவேன், வாழ்க்கிட்ட நான் டெய்லி பேசுறல, என்கிட்ட பேசுறியா கேட்டா ஃபோன் இல்லைன்னு சொல்லுவா. ஃபோன் வந்து டவர் கிடைக்க மாட்டேங்குது சொல்லுவா.
இதெல்லாம் எவ்வளவு பெரிய தப்பு.
எப்படி உருட்டுவா தெரியுமா?
அது உங்களுக்கு அட்வைஸா?
ஆமா, இதெல்லாச்சும் பண்ணுங்கடா, அப்பயாச்சும் மனசுக்கு பிடிக்கும் அப்படின்ற மாதிரி.
சும்மா நார்மலாக சண்டை போடாமல் நம்ம என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறது, என்னென்ன எக்ஸ்பெக்ட் பண்ண போகிறோம், கூட இருக்க போகிறோம்.
டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், அதிகமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், அதான் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுவோம்.
சும்மா ஒரு காலையில் கா காலையில் சும்மா சாப்பிட்டியான்னு கேட்டாலே போதும். நான் அதை கூட கேட்க
ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டைமு கால் பண்ணி கூட சாப்பிட்டியா,
சாப்பிட்டியான்னு
உனக்கு.
என்ன பண்ணுற, எங்கே இருக்க, ஆ ஓகே அவ்வளோதான். இது பண்ணாலே போதும். அது கூட பண்ண மாட்டாங்க யாரும்.
சாப்பாடு கூட வாங்கி தர தேவையில்ல, சாப்பிட்டியான்னு கேட்டா போதும்.
தேவை சாப்பிட்டே போதும் கேட்டோம்.